அனைவருக்கும் வணக்கம். நம்ம velu academy சேனலில் பழமொழி நானூறு பழமொழிகள் தொடர்பான ஃபோர்டீன் டே சேலஞ்சில் இன்றைக்கி டென்த்து டேவில் இருக்கக்கூடியதாக இருக்குது. இன்றையோட இரநூத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து முந்நூறு பழமொழிகள் முடிக்கக்கூடியதாக இருக்குங்க. சரி, நம்ம velu academy என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, போலீஸுக்கான குறைந்தபட்ச ப்ரைஸில் ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். அது சம்மந்தமான டீட்டெயிலோ மற்றதோ வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கான தகவலை சொல்லுவாங்க. Eight triple one double zero three zero three six அப்படின்றது. சரி, வாங்க நம்ம இந்த காணொலிக்குள்ளே போகலாம். இரநூத்தி எழுபத்தி ஒன்றாவது பழமொழி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீரற நீர் சார்பு அரும். நீரற நீர் சார்பு அரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, பார்க்கலாம் வாங்க. அதனுடைய பொருள் என்னன்னா, பிறப்பு அறுக்கும் தன்மை. பிறப்பு என்ன பண்ணணுமா? அறுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறப்பறுத்து பேரின்பம் பெற வேண்டுமானால் முதலிலேயே பிறப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய பந்தபாசங்களுடன் தொடர்புடைய எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வரணும். அப்போ பிறப்பு அறுக்கும் தன்மைன்னா என்னது? அப்போ பாசத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடணும்? முறிச்சிக்கணும் எல்லா உறவுகளையும். அப்போ தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்? பிறப்பறுக்க முடியும். அப்போ நீரற நீர் சாவு அரும் அப்படின்னா பிறப்பு அறுக்கும் தன்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பார்ப்போம். நீர் போயும் ஒன்றிரண்டாம் வாணிகம் இல். நீர் போயும் ஒன்று ஒன்றிரண்டாம் வாணிகம் இல் அப்படின்னா நன்றியின் லாபம். செய்நன்றி மறவாமையே ஒருவனுடைய வாழ்விலேயே மிகுந்த நன்மையை தருவதாக சிறந்த பண்பாகும். அப்போ ஒருத்தவங்க செய்த நன்மையை மறக்காம இருக்கிறது என்னது? மிக சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதான் என்னது? நன்றியினுடைய இன்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பாருங்க, இரநூத்தி எழுபத்தி மூணு, நீர்மிகின் இல்லை சிறை. நீர்மிகின் இல்லை சிறை, தனியாக பிறர் வீட்டுக்குள் செல்லுதல். நீர்மிகின் இல்லை சிறை, தனியாக பிறர் வீட்டுக்கு செல்லுதல். என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, எப்பயுமே அந்த பழிச்சொல்ல அதனை வந்து எளிதாக மாற்ற முடியாதான். ஒருத்தவங்க மேலே பழி போட்டாங்க, அந்த பழி ஒருத்தவங்க மேலே வந்துச்சுன்னா அதை எளிதாக மாற்றவே முடியாதான். அதே மாதிரி தான் உன்னோட நண்பர்கள் வீடாக இருந்தாலும் சரி, தனியாக இருக்கும்போது போகாதீங்க. அது பழிக்கு இடமாகக்கூடிய தருணங்களாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக அதை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, ரைட். அடுத்து நீர் வரையாம் நீர் வரையா வரைய வாநீர் மலர், நீர் வரையா வாநீர் மலர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்படி இல்லைன்னா அதை இன்னொரு பழமொழியில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீரளவே யாகும் நீராம்பல். அப்படின்னா பொருள் என்ன அப்படின்னா கொடையினுடைய அளவு, கொடையினுடைய கொடுப்பவரினுடைய அந்த அளவை பொறுத்தே அவருடைய பண்பு குணாதிசயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து நீள்கயத்துள் ஆமை நனைந்து வா என்று விடல். நீள்கயத்து ஆமை நனைந்து வா என்று விடல். வஞ்சகனும் அவனுடைய வேலையும், வஞ்சகனும் அவனுடைய வேலையும். தொலைவட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேலையை நம்ம என்ன பண்ணக்கூடாது, வஞ்சகனாக இருக்கக்கூடியவங்ககிட்ட கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான், அவன் அவனுக்கு சாதகமான எல்லாத்தையும் பயன்படுத்திப்பான், பயனை எல்லாம் அவன் அனுபவிப்பான். அதனால் இழப்பு யாருக்கு ஏற்படும், அதை அனுப்பி வச்சால அவனுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. அதுதான் வஞ்சகனுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்த பழமொழி பாருங்க, இரநூத்தி எழுபத்தி ஆறு. நுகத்து பகலானி போன்று. நுகத்து பகலானி போன்று. தவம் எதற்காக, தவம் எது அப்படின்னு கேட்குறாங்க. தவம் என்பது என்ன அப்படின்னா நன்மை தீமைகளை ஒன்றாக கருதி அனைவரிடமும் அருளுடன் இருத்தல். இப்போ வாழ்க்கையில் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும், அது எல்லாரோடையும் சேர்ந்து அருளோட அவங்களோட ஆசையோடு இருக்கிறது தான் என்னது தவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, இரநூத்தி எழுபத்தி ஆறு பார்த்துட்டுமா? இரநூத்தி எழுபத்தி ஏழு. நூனலந்தன் வாயால் கெடும். சாரி நுணலும் தன் வாயால் கெடும். நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்னா அதனுடைய பொருள் என்னன்னா தன் வாயால் கெடுதல். அதாவது ஒருத்தவன் எதனா ஒரு தப்பு பண்ணிட்டானா அந்த தப்பே மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியாதுங்க. ஆனால் அவன் ஓட்டவாய், அவனே என்ன பண்ணிடுவான், உளறிடுவான். இல்லை ஏதோ ஒரு நிகழ்வு ஞாபகம் மறதியில் பேசக்கூடியதே அவன் என்ன பண்ணிடுவான், சொல்லிடுவான். அப்போல தவளை தன் தன் வாயால் கெடுற மாதிரி இது தன் வாயால், நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்றதான் பழமொழி. அடுத்து பாருங்க, தற்செய்தா தானே கெடும். தற்செய்தா தானே கெடும் அப்படின்னு சொல்கிறாங்க. தனக்குத்தானே உதவி, அதாவது தனக்குத்தானே என்ன பண்ணிக்கணும், உதவி பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. இதை என்ன பொருள் சொல்கிறாங்க அப்படின்னா, அறிவுடையோருக்கு சினம் உண்டாகாதவாறு ஒழுக்கம் காப்பதே ஒருவனுக்கு எல்லா வகையிலும் வலிமையை தரும். அப்படி இல்லை அப்படின்னா நெடும்பகையை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு வேலையை மற்றவனை ஏவி செய்யறதுக்கு பதிலாக நம்மளே என்ன பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். அப்போ தனக்குத்தானே என்ன பண்ணிக்கணும், உதவி செய்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரநூத்தி எழுபத்தி ஒன்பது பழமொழியை பார்ப்போம்.
நெடுவேல் கெடுதான் குடத்துமுள நாடி விடும். நெடுவேல் கொடுத்தான் குடத்துள் நாடி விடும் அப்படின்னா இழந்தவனினுடைய மனம், ஏதோ ஒரு விஷயத்தை ஒரு பொருளை தொலைத்தவனுடைய மனம் என்ன பண்ணும் அப்படின்னா நம் மீது சந்தேகப்படும். பக்கத்தில் இருக்கிறவங்க மேலேயோ இல்லை கூட இருக்கிறவங்க மேலேயோ என்ன பண்ணுவான், சந்தேகப்படக்கூடியதாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம அவனை தவறாக என்ன பண்ணக்கூடாது, எண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. இழந்தவனுடைய மனம் ரொம்ப வருத்தத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து பாருங்க, இரநூத்தி எண்பது, நெய் தலைப்பால் புக்குவிடல். நெய் தலைப்பால் புக்குவிடல் உயர்குடியினருடைய ஒழுக்கத்தை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கும். உயர்குடியினருடைய ஒழுக்கம். உயர் பொதுவாகவே ஒழுக்கமாக இருந்தால் என்ன பண்ணுவோம், சிறப்பு வாய்ந்த மேன்மை பொருந்திய நபர்களாக இருப்போம். அப்போ உயர்குடின்னா ஆல்ரெடி அவங்க மேன்மை பொருந்தியவர்களாக தான் இருக்காங்க, இன்னும் சிறப்பை தரும். ஒழுக்கமாக இருக்கிறது என்ன பண்ணும், சிறப்பை இன்னும் அதிகமாக தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து நெய் பெய்த கலனே நெய் பெய்து விடும். நெய் பெய்த கலனே நெய் பெய்து விடும். அரசாங்கத்தினுடைய மதிப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நமக்கு தெரியும் ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க, இப்போ வேலையே இல்லாமல் ஒருத்தன் தெரிஞ்சிட்டு இருக்கான். திடீர்னு ஒரு அரசாங்க வேலை கிடைச்ச உடனே அவங்கள மதிக்கக்கூடிய மதிப்பு எப்படி இருக்கும், பெருசாக இருக்கும். அதை தாங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த காலத்தில் அரசன் ஒரு நபரை மதிச்சார்னா அந்த ஊர் மக்கள் போற்றக்கூடியதாகவும் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து நோவா செய் நோயின்மை இல். நோவா செய் நோயின்மை இல், துன்பம் செய்யாமை. என்ன பண்ணாத அப்படின்னா மிக்க அன்புடையோட மனத்தை நோவ செய்யாத, அவங்கள மனசை காயப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி காயப்படுத்தக்கூடியது என்னவா இருக்கும், அவங்களுக்கு பெரும் துன்பத்தை செய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்து நோற்றாருக்கு சோற்றுள்ளும் வீழும் கரி. நோற்றாருக்கு சோற்றுள்ளும் வீழும் கழி வீழும் கரி விதியாலே வருவன. நமக்கு நல்லாவே தெரியும், இந்த பழமொழிகள் படிக்கிறப்ப நம்மளுடைய ஊழ்வினை, நம்ம முன்னாடி என்ன செஞ்சுருக்கோமோ அதற்கேற்ற மாதிரியான நன்மை தீமைகள் தான் தற்போது நடக்குது அப்படின்றத அதில் பொருளாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, பசி பெரிதாயினும் புல்மேயாதாகும் புலி. பசி பெரிதாயினும் என்ன பண்ணாதான், புல் மேயாதாகும் புலி. அப்போ உயர்ந்தவர் வாழ்வார், வழுவார், வாழ்வார் இல்லை வழுவார். அப்போ இதை வேற மாதிரி சொல்லணும்னா ஒரு பழமொழி நமக்கு தெரியும், புலி பசித்தாலும் என்ன பண்ணாது, புல்லை தின்னாதுடா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். எந்த ஒரு நிலைமையிலையும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, வறுமையான நிலைமையில இருந்தாலும் இழிவான செயலில் ஈடுபட மாட்டாங்க அப்படின்றத அங்கே சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து பாருங்க, இரநூத்தி எண்பத்தஞ்சு பசுக்குத்தின் குத்துவார் இல். பசுக்குத்தின் குத்துவார் இல் புல்லுரைக்கு எதிர் உரை. இப்போ ஒரு அறிவு சார்ந்த நபர்கள் கூடக்கூடிய ஒரு கூட்டத்தில் எல்லாருமே தங்களுடைய தகவலை பேசுவாங்க. அந்த தகவலில் ஒரு சிலர் அதை பொறுத்து கொள்ளாமல் எதிர்த்து பேசுறது கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து இரநூத்தி எண்பத்தி ஆறு படையின் படைத்தகமே நன்று. படையின் படை தகைமை நன்று. என்ன அப்படின்னா வீரமற்ற வேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து இரநூத்தி எண்பத்தி ஏழு பயின்றது வானகம் ஆகிவிடும். பயின்றது வானகம் ஆகிவிடும். உலகம் விரும்பும் ஒழுக்கம். உலகம் எதை விரும்புதான்? ஒழுக்கத்தை தான் விரும்புதான். ஒழுக்கமாக இருந்தால் இப்பிறப்பிலும் மட்டுமல்ல எப்பிறப்பிலும் என்னவா இருப்போம்? இன்பமுற்று வாழ்வோம் அப்படின்ற அந்த தகவலை சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து இரநூத்தி எண்பத்தி எட்டு பரிசழி பரிசளித்தாரோடு தேவரும் மாற்றல் இலர். பரிசளித்தோரோடு தேவரும் மாற்றல் இலர். தேவரும் அஞ்சுவார். கற்றார் அவை நடுவிலிருந்து பேசும்போது கயவர்கள் எதுவும் எதிர்க்கு எதிர்மாற்றம் பேசக்கூடாது. அவர்கள் பண்பற்றவர்கள் என்று ஒதுக்க வேண்டும். அதாவது கற்றவங்க எல்லாம் நமக்கு தெரியும், கேள்வி கேட்குறதுன்னு ஒரு முறை இருக்குங்க. அதன் வழியில் தான் நம்ம கேள்வி கேட்கணும். சும்மா கேள்வி கேட்கணுன்றதுக்காகலாம் என்ன பண்ணக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது. அது மாதிரியான நபர்களாக இருந்தால் தேவரே என்ன பண்ணுவாங்களாம், அஞ்சுவாங்களாம். இவன் வந்து பைத்தியக்காரன், இவனுக்கு எங்கடா பதில் சொல்கிறதுன்ற மாதிரி நினைக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து புலி புழர் துன்பார் உணா. புலி புறர் துன்பார் உணா. இகழ்பவர் அழிவார். இதனுடைய பொருள்னாதே இகழ்பவர் அழிவார். எவன் ஒருத்தவன் மற்றவங்களை இகழ்ந்து பேசி இகழ்ந்து பேசுகிறதே ஒரு தொழிலாக வச்சுருக்கானோ அவன் கண்டிப்பாக என்ன பண்ணுவான், அவனுக்கு அழிவு அப்படின்றது வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. அடுத்து இரநூத்தி தொண்ணூறு பல்கட்ட பெண்டீர் மகர். பல்கட்ட பெண்டீர் மகர் அப்படி இல்லைன்னா அந்த பழமொழி என்ன சொல்லலாம் அப்படின்னா பெண்டாட்டி கால் விலங்கு பிள்ளையோ சுல்லானி. பொண்டாட்டி கால் விலங்கு பிள்ளையோ சுல்லானி அப்படின்னா துறவு கொள்ளுதல். அப்போ துறவு கொள்ளுக்கு ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கக்கூடியது எதுனா தன்னுடைய மனைவியும் தனது பிள்ளையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வாழ்க்கை துறவு மேற்கொள்வதற்கான பிரச்சனையாக இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து பழம் செய்யோர் பின்று விடல். பழம் செய்யோர் பின்று விடல் அப்படின்னா பூர்வ புண்ணியம். பூர்வ ஜென்மத்தில் இவன் என்ன பண்ணானோ தெரியலையோ, இவன் என்ன பண்ணியிருக்கான், இவனை எல்லாம் காப்பாற்றிடுச்சுப்பா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ அதே கான்செப்ட் தான் சொல்கிறாங்க, ஊழ்வினையை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, பள்ளியுள் ஐயம் புகழ். பள்ளியில் என்ன பண்ணுறாங்க, பிச்சை கேட்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, பழம்பகை நட்பாதல் இல். பழம்பகை நட்பாதல் இல். பழம்பகை மாறாது. அப்போ அது ஒருத்தவங்க கூட நம்ம பகை அப்படின்றத ஒன்று ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த பகை என்ன ஆக போகிறதில்ல, மாற போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. இருக்கக்கூடிய சண்டை பெரிய சண்டையாக மாறும்போது அது பகையாக மாறக்கூடியதாக இருக்குது. அது என்ன ஆகாது, மாறாது என்றைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது. அடுத்து இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பார்ப்போம். பறைக்கண் கண்டுபிடி மாறு. பறைக்கண் கண்டுபிடி மாறு அப்படின்னா உள்ளத்து மாண்பற்றவர். அதாவது உள்ளத்து மாண்பற்றவர் அப்படின்னா நம்மளுடைய ஒரு விஷயத்தை கூடி பேசுகிறோம் நம்மளுடைய குடும்பத்துக்குள்ளேயே, அதில் ஒருத்தவர் வந்து என்ன சொல்கிறது, மனசுக்குள்ள நல்லவன் மாதிரி நடிச்சுட்டு ஆனால் வெளியே போயிட்டு என்ன பண்ணுவான், கெட்டது பண்ணுவான் பார்த்தீங்களா? அது மாதிரி இருக்கிறவங்க கிட்ட ரகசியத்தை சொல்லக்கூடாது. அவங்கள முதல்ல என்ன பண்ணிடணும், விலக்கிடணும் அப்படின்றது தான் அந்த பழமொழியினுடைய பொருள். அடுத்து இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, பணியால் குள நிறைதல் இல். பணியால் குளம் நிறைதல் இல். வாய்ப்பேச்சு உதவியாகுமா? ஒரு சிலர்லாம் வாய் வெட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டுவான். நான் அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன். அந்த வாய்ப்பேச்சு என்ன பண்ணது, எதுக்குமே உதவியாகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, பனை மதித்து உண்ணார் பழம். பனை மதித்து உண்ணார் பழம். அதாவது காலம் பெறுவது. ஒரு பயன் ஒன்று கிடைக்குது அப்படின்னா ஒரு பெரும் பயன் வந்து காலம் கடந்து கிடைச்சாலும் அது வேஸ்ட்டு. சின்ன பயனாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அது கிடைச்சா பெரியசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து பனைமுதிரின் தாய் தான்மேல் வீழ்ந்து விடும். பனைமுதிரின் தாழ் தான்மேல் வீழ்ந்து விடும் அப்படின்னா செய்தவனுடைய புகழை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கு. செய்தவனுடைய புகழ். இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு பழமொழி பார்ப்போம். பனையின் மேல் பஞ்சை தொக்கி விற்றது. தொக்கி விற்றது இதனுடைய பொருள் என்னன்னா ரகசியம் காத்தல். அதாவது பனை மேல் வைத்து கொண் வைத்து கொண்டும் பஞ்சு காற்றாலே எடுத்து செல்லும் போது ஊர் முழுவதும் பரவி விடுவது போல சிறுமையாளர்களுக்கு உரைத்த ரகசியம் எங்கும் பரவிவிடும். அவனுக்கு என்ன பண்ண தெரியாது, ரகசியம் காக்க தெரியாது. இப்போ பனைமரத்தில் இருக்கிற பஞ்சு காற்று அடித்தா என்ன பண்ணும், ஊர் ஃபுல்லாக பரவிடும். அதே மாதிரி தான் சிறுமையாளர் என்ன பண்ணுவான்னா அவங்ககிட்ட ரகசியம் சொன்னால் ஊர் ஃபுல்லாக பரப்பி விட்டுருவான் அப்படின்றதான் அந்த பழமொழியினுடைய பொருள். அடுத்து பாருங்க, பன்மையிடர் பன்மையிடர் பாடுடையதில் பன்மையுடர் பாடுதன் முறை படை முனையில் தன்னை வியத்தல். படை முனையில் தன்னை வியத்தல். அதாவது பலர் கூடி எதிர்த்து வந்தபோது உத்தகைய பெரு வீரனும் அனைவரையும் எதிர்த்து நிற்க முடியாமல் வீழ்ந்து விடுவான். அதாவது ஒரு ஆளால் ஒரு அஞ்சு பேர் அடிக்கலாம், ஆறு பேர் அடிக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி நூறு பேர் வராங்கன்னா எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் என்ன பண்ணிடுவாங்க, விழுந்து விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அதனால் அரசன் என்ன பண்ணணும், தன்னுடைய படை துணையை பெருக்கிக் கொள்ளணும். கம்மியான படைகளை வச்சு என்ன பண்ண முடியாது, வெற்றி பெற முடியாது. அந்த படைகளை பெருக்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பான்சேரி பற்கிழக்குமாறு. பான்சேரி பற்கிழக்குமாறு அவையிலேயே புன்சொல். ஒன்றுமே இல்லைங்க, பாணர் குடியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே இசை முழக்கம், அதாவது இசையை ரொம்ப அதிகமாக நேசிக்கக்கூடியவங்க, பாடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு ஒரு இசை அறிவே அற்ற நபர் வாயை திறந்தாலுமே அது என்னது, அவமானமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அது மாதிரி அறிவாக இருக்கக்கூடிய அவையில் அறிவற்ற ஒரு நபர், அதாவது என்ன சொல்கிறது, அந்த நாலேஜ் இல்லாத ஒரு நபர் வந்து அங்கே பேசுகிறது என்னவா இருக்குமா, அவமானமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அடுத்த நாள் காணொலியில் சந்திக்கலாம். Thank you.